ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேட்டர்ன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எப்படி நீங்கள் உங்கள் ப்ளவுஸை நீங்களே வெட்டி தச்சிட முடியுங்கிற வீடியோஸ்லாம் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். யூடியூப் சேனலை பாருங்க, நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பேன். டிப்ஸோடு உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் போட்டுடுங்க, நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா தான் அவங்களுக்கும் போய் சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் தெரியிற நம்பருக்கு நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வேணும்னா உங்களுக்கு சைஸை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சுடிதாருக்கு ட்ரெஸ் கிடையாதாக்கா, அதாவது பேட்டர்ன் கிடையாதாக்கா அப்படின்னு கேட்குற நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கீங்க. அதே மாதிரி கிராஸ் கட்டிங்க்குன்னு எங்களுக்கு வந்து ஜாக்கெட்ல வேணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கீங்க. ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டுக்குமே தனித்தனி பேட்டர்னுங்கிறது கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது உங்க சைஸ், சுடிதாருடைய சைஸ் வந்து உங்க சைஸ், அதாவது ஜாக்கெட் சைஸ் என்னவோ அந்த சைஸ் சொல்லி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜாக்கெட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே பேட்டர்ன்லயே பேக் சைடு, அதாவது முதுகு பக்கம் உள்ள பேட்டர்னை வச்சு நீங்க சுடிதாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதை அப்படியே பதிச்சு நீங்க மார்க் பண்ணிக்கலாம். நெக் டிசைன் மட்டும் வேற வேணும்னாக்க நீங்க வி நெக்கா இருக்கட்டும், இல்லைன்னா யூ நெக்கா இருக்கட்டும், அதை நீங்க மாத்தி நீங்க மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்க இடம் விட்டு நீங்க அப்படியே நீட்டா நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஃபுல்லா உங்க ஹைட்டுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த ஹைட்டு ஃபுல்லா நீங்க மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அந்த சுடிதாருடைய அளவு வச்சு உடம்புக்கு மட்டும் இதை நீங்க அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுடிதார் ரெடி, சரிங்களா? ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகல உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து சுடிதார் ரெடி. இதே வந்து கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டுக்கெல்லாம் இப்போ நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்குறவங்க என்ன பண்ணலாம்னா, இதை அப்படியே பதிச்சு நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது டைரக்ட் கட்டிங்க. இதை அப்படியே நீங்க கிராஸா வச்சுக்கிட்டு மார்க் பண்ணீங்கன்னா கிராஸ் கட்டிங் உங்களுக்கு வந்துடும் சுடிதார், அதாவது ஜாக்கெட்டா இருந்தா, சரிங்களா? இவ்வளவுதான். அதாவது பிளவுஸ்ல கிராஸ் கட்டிங்க்கு எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அதே மாதிரி இதையே நம்ம ஜாக்கெட்டுக்கும் நீங்க வாங்கிட்டு உங்க சைஸ்க்கு மட்டும் நீங்க சுடிதாராவும் நீங்க யூஸ் பண்ணலாம். இதே ஒரு பிட்டை நீங்க பத்து பிட்டா வச்சு கூட நீங்க வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இந்த பேட்டர்ன்ல இருக்கு. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், யூடியூப் சேனல் மூலியமாவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. இதே மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னாக்கா நீங்க பெல் பெல் பட்டன் அழுத்திட்டு நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பேட்டர்ன் வேணுங்கிறவங்க நீங்க இன்ஸ்டா ஐடிலையும் புக் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ல தெரியுற நம்மளுக்கு கான்டாக்டும் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் மூலியமாவும். Thank you.